அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு கொஞ்சமாய் தருவான் இல்லைங்க. இப்போ உமர் கத்தாப்பு கொடுத்தானா இல்லையா? யா ஜாரியா அல் ஜபல் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஜபல்ல இருந்த ஜாரியாவுக்கு இந்த சத்தம் கேட்டுதா இல்லையா? இது எதனால வந்தது? ரசூல்லாவை பின்பற்றினதுனால தானேங்க. ரசூல்லா சொன்ன கலைகளை, ரசூல்லா சொன்ன அந்த பாக்கியங்களை ஏற்று நடந்ததுனால தானங்க வந்துச்சு. அதே மாதிரி ஹுபைப் என்று நினைக்கிறேன், ஹுபைபா குலைபான்னு நினைக்கிறேன், அந்த சகோ அவர் வந்து நெருப்புல இருந்து மீண்டாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீண்ட மாதிரி உமர் கத்தாப் அவர்களுக்கு அந்த அவங்க அவ்வளோ ரொம்ப மதிப்பாங்க. அப்போ அல்லாஹ் தாலா அதை ஆசித்தால், அதை நேசித்தால், அதன்படி நடந்தால், அவர்களை பற்றி பிடித்து கொண்டால் அதுல இருந்து ஒரு சின்ன பிசுராஜ் நமக்கு தரத்தானங்க செய்வான். நம்ம எதுல இருக்கோம்? நம்ம சண்டை பிடிக்கிறதுலே தான் இருக்கோம், சச்சரவுலே இருக்கோம். அதெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. உம் நீ சச்சரவு முடியவே முடியாது, பட்டிமன்றம் முடியவே முடியாது, நீனா நானா முடியவே முடியாது. அது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கான். நமக்கு ஒரு இலக்கு வேண்டும், லட்சியம் வேண்டும். அந்த லட்சியத்தை நோக்கி நாம் முன்னேற வேண்டும். அதுதாங்க நம்ம மனுஷனா பிறந்ததுக்கு அடையாளம். என்னைக்குமே நான் சொல்றேன், நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சர்ச்சைக்குள்ளே சிக்காதீர்கள். அவன் சின்னது நம்ம பெருசு, அவன் பெருசு நம்ம சின்னது அப்படின்னு சொல்லி நம்மளை மோத வைக்காம பார்த்தீங்களா? இவனுக்கு பின்னால போனா நம்மளும் நாசமாயிடுவோம். <laughs> வாழ வைக்கிற காரியத்துல கூப்பிடான்னு வைங்க, எப்பா இதை இதெல்லாம் செய் நன்மை, இதை இதெல்லாம் இப்படி நடந்துக்கோ நன்மை, இப்படி இப்படி பயிற்சி செய், உன்னுடைய மறுமை வாழ்வுக்கு ஒரு சிறப்பா இருக்கும், இப்படி சொல்லி தராங்க பாத்தீங்களா? இவங்க பின்னா இவங்க கருத்தை தான் கேட்கணும்.